திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் ஆ வரிசையில் 64வது பாடல். அருக்கு மங்கையர் திருப்பரங்குன்ற தலத்தில் பாடியிருக்காரு. இந்த பாடல்கள் எல்லாம் நம்ம கடினமான பாடல்கள் தான். இந்த திருப்புகழை நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை. ஏன்னா திருப்புகழ் படிக்கிற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது. வசதி இருக்கும்போது பிள்ளைங்களை நல்வழிப்படுத்தணுன்றதில் அவங்களுக்கு போகிறதுக்கும் வர்றதுக்கும் அவங்களுக்கு பணி செய்யறதுக்கும் என் கணவருக்கு எதுக்குமே சரியாக போச்சு பிள்ளைங்களுக்காக. அதுக்கப்புறம் நான் 2011லேருந்து தேவாரம் திருவாசகம் பாடணும்னு ஆரம்பித்த உடனே 2022ல் எங்கள் அப்பா திருப்புகழை பாடுன்னுட்டார்.
17 வருஷம் கழிச்சு.
அதுலேருந்து திருப்புகழை பாட எடுத்தேன்னா அதுக்கான இங்கே வகுப்பும் கிடையாது, அதுக்கான பண வசதியும் எனக்கு கிடையாது. ஆகையினால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் படித்து பாடுறேன். இதில் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இது எங்களை மாதிரி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுற பதிவு. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவாரம், திருவாசகம், 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகளையும் நம்ம பாடுறோம். இப்போ திருப்புகழையும் பாடுறோம். இதையெல்லாம் கேட்டு திருப்புகழையும் பாடியிருக்கோம். கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய விருத்தம், சுப்பிரமணிய புஜங்கம், அபிராமி அந்தாதி, இப்படி எல்லாமே போட்டிருக்கேன். நேரம் இருக்கிறவங்க அதையெல்லாம் போய் எடுத்து பாருங்கள், கேளுங்க. இப்போ வாங்க நம்ம திருப்புகழை பாடுவோம். இதையெல்லாம் குறை சொல்லாதீங்கன்னா என்னையும் பார்த்து குறை சொல்லாதீங்க. என்னுடைய அலங்காரம் மேக்கப் பண்ணிக்காதீங்க. மேக்கப் உங்களுக்கு என்ன இவ்வளோ மேக்கப்பு, உங்களுக்கு என்ன இவ்வளோ நகை அப்படின்னு கேட்குறீங்க. இதெல்லாம் என்னுடைய சுய விருப்பம். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது. திருப்புகழை பார்க்க வந்தீங்களா பாருங்கள். பார்க்க பிடிக்கல, கேட்க பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போங்க. தனி விமர்சனம் பண்ணாதீங்க. திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம திருப்புகழை பாடுவோம். இதை பார்த்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
இதுக்கான சந்தம் தனத்த தந்தன தனதன தனதன தனத்த தந்தன தனதன தனதன தனத்த தந்தன தனதன தனதன தனதானா. அருக்கு மங்கையர் மலரடி வருடியே கருத்து அறிந்து பின்னரைதனில் உடைதனை அவிழ்த்தும் அங்குள அரசிலை தடவியும் இரு தோளுற்று அனைத்தும் அங்கையின் அடிதோறும் நகமெழ உதட்டை மென்று பல் இடு குறிகளுமிட அடிக்கலம் தனில் மயில் குயில் புறவு என மிக வாய் விட்டு உருக்கும் அங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் உருபலம் உற கையின் கனி நிகர் என
இலகி இலகி
இலகிய முளை மேல் வீழ்ந்து உருக்கலங்கிய மெய் உருகிட அமுதுகு பெருத்த உந்தியின் முழுகி மெய் உணர்வர உழைத்திடும் கண கலவியை மகிழ்வது தவிர்வேனோ. இருக்கு மந்திரம் எழுவகை முனி பெற உரைத்த சம்பிரம சரவண பவகுக இதத்த இங்கிதம் இலகிய ஆறுமுக எழில்வேலென்று இலக்கணங்களும் இயல் இசைகளும் மிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமொடு புயமிசை புனைவோனே. செருக்கும் அம்பல மிசைதனில் அசைவுற நடித்த சங்கரர் வழிவழ அடியவர் திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதர் திருக்குழந்தையும் என அவர் வழிபடு குருக்களின் திறம் என வரு பெரியவர் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. அவர் வழக்கம் போல விலை மாதர்களை பற்றி குறப்படுறாரு. ஏன்னா அவர் வளர்ந்த சூழ்நிலையில் அவங்கள பார்த்தே அவர் மோக வயப்பட்டு இருந்ததால் அவங்க மேலே தீராத வெறுப்பில் அவர் பாடும்போதெல்லாம், முருகா நான் இப்படியெல்லாம் அவங்க மேலே அசிங்கப்பட்டு கடந்தனே, அவங்க மேலேயே நினப்பா இருந்துட்டனே, என்னை மன்னிப்பியா, எனக்கு உன்னுடைய திருவருள் தருவியா அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் வருந்தி பாடுறாரு.
ரிக் வேத மந்திரத்தை வசிஷ்டர் முதலிய 7 வகை ரிஷிகளும் அறியும்படி உரைத்த சிறப்பு வாய்ந்தவனே சரவண பவனே.
முதலிய ஏழு சிறப்பு வாய்ந்தவனே
குகனே, இதம் தருவதும் இனிமை தருவதுமாய் விளங்கும் 6 முகங்கள் கொண்ட அழகிய வேலே என்று.
குகனே கொண்ட அழகிய வேலே என்று
ரிக்வேத மந்திரங்கள்லாம் சப்த ரிஷிகள் 7 வகை ரிஷிகளும் சப்த ரிஷின்னு சொல்லுவோம்.
சப்தரிஷி
அதை ரிஷிகளும் அறியும்படி உரைத்த சிறப்பு வாய்ந்தவனே முருகப்பெருமான்.
அறியும்படி சிறப்பு வாய்ந்தவனே சரவண குகனே
அந்த ரிஷிகளுக்கெல்லாம் இந்த வேத மந்திரம் புரியும்படி உரைச்சாராம். சரவண பவனே அப்படின்னுட்டு குகனே, இதம் தருவதும் இனிமை தருவதுமாய் விளங்கும் 6 முகங்களும் கொண்ட அழகிய வேலே என்று புகழ்றாரு.
குகனே இதம் தருவது ஆறு முகங்கள்
இந்த புகழும்போது தான் அவ்வளோ ஒரு அருமையாக எவ்வளோ ஒரு பாருங்க எப்படியெல்லாம் இருந்தவர் முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைச்ச பிறகு என்ன மாதிரி அவரை ஒரு வார்த்தை நம்ம சொல்கிறதுக்கு முருகா சரவணா அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம அழுகுறோம்.
இலக்கணங்கள் இலக்கணம்
எவ்வளோ எவ்வளோ மகிழ்ந்து பாடுறார் பாருங்க.
பொருந்த ஏற்ற தமிழாலும் ஏற்றமிழாலும் இசைத்தமிழாலும் விருத்துரைத்த
இலக்கணங்கள் பொருந்த இயற்றமிழாலும் இசைத்தமிழாலும் விரிந்துரைக்கும் அழகிய பல மதுரம் மிகுந்த கவிகளாக இயற்றப்பட்ட செந்தமிழை வகை வகையாக திருப்புயத்தில் பாமாலையாக அணிந்தவனே.
மிகுந்த கவிகளாக ஏற்றப்பட்ட செந்தமிழ் மாலையாக அணிந்தவனே.
அந்த இலக்கணங்களை எல்லாம் இயற்றமிழ் இசைத்தமிழ் எல்லாத்தையும் பாமாலையாக அணிந்து கொண்டவனே அப்படின்னுட்டு சொல்கிறாரு. களிப்புடன் பொன்னம்பலத்தின் மீது அசைந்து கூத்தாடும் சங்கரரும் தமக்கு வழி வழி அடியவரான மாணிக்க
சங்கரரும் வழி அடியார் வாசகருக்கு திருப்பெருந்துறை
வாசகருக்கும் திருப்பெருந்துறையில் திருக்குருந்த மரத்தடியில் அருள் பெறும் வண்ணம் அருள் செய்த குருநாதராகிய சிவபெருமானது.
செய்யும் ஆகிய பெருமானது.
இந்த வழி வழி அடியவர்னு சொல்கிறார் பாருங்க. திருவாசகத்தில் சொல்ல வேண்டிய குடுப்பினை முருக பக்தர்களுக்கு கிடைச்சிடுச்சு. திருப்புகழ் கேட்குற உங்களுக்கு இந்த பெருமை கிடைக்குது பாருங்க. 1000 பேர் இருந்தாங்களாம் சிவபெருமான் கிட்ட பயில்றதுக்கு, படிக்கிறதுக்கு.
படிக்கிறது
அவர் ஒரு வேலையாக அவசர வேலையாக சொல்லாமல் கொள்ளாமல் இந்த புக்கை வச்சுக்கப்பான்னு சொல்லி சிவஞான போத புக்கை கொடுத்துட்டு, வேத புக்கை கொடுத்துட்டு போயிட்டாராம். இவர் போனவர் வரவே இல்லை. அவர் போனது மண்டோதரிக்கு காட்சி கொடுக்க, மண்டோதரிக்கும் ராவணனுக்கும் காட்சி கொடுக்க போயிட்டார்.
அவனுக்கு காட்சி திருமணத்துக்கு
இந்த 1000 பேரும் என்னடா போனவர் வரலையே, போனவர் வரலையே, அவ்வளோதான் பழகுது, நம்ம குருநாதர் போயிட்டாரு, நம்ம சிவபெருமான் போயிட்டாருன்ற பயத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அக்னி தீயில இறங்கிட்டாங்க.
அக்னி
999 பேரும் அக்னியில் இறங்கிட்டாங்க சிவனுடைய திருவருளை பெறறதுக்கு.
இறங்கிட்டாங்க. ஆனால் அதில் ஒரு
ஆனால் இவர் மட்டும் இந்த புக்கை கொடுத்துட்டு போனார், புத்தகத்தை கொடுத்துட்டு போனார்.
ஐயர்
இந்த இந்த ஓலைச்சுவடியை கொடுத்துட்டு போனாரே, எப்படி இருந்தாலும் வருவார், அவர் தான் வச்சிருங்கன்னு சொல்லிட்டு போனாரே, அதனால அவர் வருவார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலையே நின்று இருக்காராம். அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்த பிறகு தான் அந்த வேத புக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு அடுத்த பிறவியில் அவர் தான் நம்மளுக்கு மாணிக்க வாசகராக வந்து பிறந்தவர். அதை தான் சொல்கிறாரு, களிப்புடன் பொன்னம்பலத்தின் மீது அசைந்து கூத்தாடும் சங்கரரும் தமக்கு வழி வழி அடியவரான மாணிக்க வாசகருக்கு திருப்பெருந்துறையில் திரு குருந்த மரத்தடியில் அருள் பெறும் வண்ணம் அருள் செய்த குருநாதராகிய சிவபெருமானது.
அசைந்து கூத்தாடும் சங்கரரும் வழி வழி அடியவரான மாணிக்கவாசகர் பெருமை திருக்குறுந்த மரத்தடியில் அருள்பெரும் செய்த ஆகிய சிவபெருமானது திருக்குழந்தை
அந்த திருப்பெருந்துறையில் அவர் குதிரை வாங்க போன போது அந்த சிவஞான போதக புக்கை எடுத்துக்கிட்டு வந்து தான் புத்தகத்தை எடுத்துன்னு வந்து மாணிக்க வாசகருக்கு தீட்சை கொடுக்குறாரு.
அதற்கு தீட்சை, பாத தீட்சை,
நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை. பரிச தீட்சைன்றது எப்போ அவர் முன் ஜென்மத்திலேயே நடந்தது.
அது
இப்பையும் வந்து சிவபெருமான் வந்து மாணிக்க வாசகருக்கு நயன தீட்சையும் ஸ்பரிச தீட்சையும் திருவடி தீட்சையும் கொடுக்குறாரு.
தீட்சையும்
ஆகையினால அவர் தான் வழி வழி வந்த அடியார்.
அடியார்
அதை அருமையாக திருப்புகழில் அருணகிரிநாதர் சொல்கிறார்.
சொல்கிறாங்க சொல்கிறாங்க.
இவர் ஞான சம்பந்தரையே சொல்கிறாருன்னு பார்த்தேன். சுந்தரரையும் பாடியிருக்காரு, ஞான சம்பந்தரையும் பாடியிருக்காரு, நம்ம மாணிக்க வாசகரையும் பாடுறாரு.
சம்பந்தரையும் பாடியிருக்காரு, மாணிக்க வாசகரையும்.
அந்த மாதிரி திரு குழந்தை என்ற நிலையில் அந்த சிவபெருமானே வழிபட்டு நிற்கும் பெருநிலையிலும்
நிலையில் அந்த எழுந்தருளியுள்ள பெரியோனே பெரியோனே சிவபெருமானே வணங்குறார்.
எழுந்தருளியுள்ள பெரியோனே திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணமூர்த்தியே பெருமாளே.
மூர்த்தியே பெருமாள்
அந்த சிவபெருமானே குழந்தை வடிவத்தில் இருக்கிற உன்னை வழிபடுறாரு அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்துகிறாரு.
வணங்குறாரு. வணங்குறாரு
அப்படி ஒரு பெருமை வாய்ந்தவர் நம்ம முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
என்ன சொல்லுவாங்க, கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசு, எல்லாம் போட்டு சமையல் பண்ணுறோம். அந்த கடுகு தாளிப்பு இல்லைன்னா அந்த குழம்பு ருசியே வராது. அந்த மாதிரி நம்ம முருகப்பெருமான் இல்லைன்னா நம்மளுக்கு தமிழ் இல்லை, தமிழ் கடவுள் நம்மளுக்கு முருகப்பெருமான்.
இல்லை மூர்த்தியால் அருள்
ஆகையினால இதையெல்லாம் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. இப்போ நம்ம மறுபடியும் திருப்புகழை பாடுவோம். அருக்கு மங்கையர் மலரடி வருடியே கருத்து அறிந்து பின்னரைதனில் உடைதனை அவிழ்த்தும் மங்குள அரசிலை தடவியும் இரு தோளுற்று அனைத்தும் மங்கையின் அடிதோறும் நகமெழ உதட்டை மென்று பல் இடு குறிகளுமிட அடிக்கலம் தனில் மயில் குயில் புறவு என மிக வாய் விட்டு உருக்கும் அங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் உருபலம் உற கையின் கனி நிகர் என இலகிய முளை மேல் விழுந்து உருக்கலங்கிய மெய் உருகிட அமுதுகு பெருத்த உந்தியின் முழுகிமை உணர்வர உழைத்திடும் கன கலவியும் மகிழ்வது தவிர்வேனோ. இருக்கு மந்திரம் எழுவகை முனி பெற உரைத்த சம்பிரம சரவண பவகுக இதத்த இங்கிதம் இலகிய ஆறுமுக எழில்வேல் என்று. இலக்கணங்களும் இயல் இசைகளும் மிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமோடு புயமிசை புனைவோனே. செருக்கும் அம்பல மிசைதனில் அசைவுற நடித்த சங்கரர் வழிவழ அடியவர் திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதர் திருக்குழந்தையும் என அவர் வழிபடு குருக்களின் திறம் என வரு பெரியவர் திருப்பரங்கிரி தனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனில் உரை சரவண பெருமாளே. அருக்கு மங்கையர் மலரடி வருடியே கருத்தறிந்து பின்னரைதனில் உடைதனை அவிழ்த்தும் அங்குல அரசிலை தடவியும் இரு தோளும் ரணைத்தும் மங்கையின் அடிதோறும் நகமெழ உதட்டை மென்று பல் இடுகுறிகளுமிட அடிக்கலந்தனில் மயில் கோயில் புறவென மிக வாய்வே இருக்கும் அங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் ஒரு பலம் உறக்கையின் கனி நிகரண இலகிய முளைமேல் வீண் துருக்கலங்கிமை உருகிட அமுதுகு பெருத்த உந்தியின் முழுகிமையுணர்வர உழைத்திடுங்கண கலவியை மகிழ்வது தவிர்வேனோ. இருக்கு மந்திரம் எழுவகை முனி பெற உரைத்த சம்பிரம சரவண பவகுக இதத்த இங்கிதம் இலகிய ஆறுமுக எழில்வேலன்.
இலக்கணங்களும் இயலிசைகளும் மிக விரிக்கும் அம்பலனை மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமொடு புயமிசை புனைவோனே. செருக்கும் அம்பல மிசைதனில் அசைவுற நடித்த சங்கரர் வழி வழி அடியவர் திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதர் திருக்குழந்தையுமென அவர் வழிபடு குருக்களின் திறமெனவரு பெரியவ திருப்பரங்கிரிதனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.